ஆனந்தி.
மாமா வந்துட்டீங்களா மாமா? உங்களை 10 நாளாவே பார்க்க முடியல. எங்கே இந்த வருஷம் பிறந்த நாளைக்கும் உங்களை பார்க்க முடியாதோன்னு நினச்சிட்டேன் மாமா.
ஆனந்தி, இது வரைக்கும் என்னைக்காவது உன் பிறந்தநாள் நான் மிஸ் பண்ணியிருக்கேனா? நேற்று நைட் தான் பெங்களூர் ட்ராவல்ஸ்லேருந்து இறங்கினேன். இன்னைக்கு காலையில் நேரமே போய் உன் பிறந்தநாளுங்கிறனால ஒரு அனாதை ஆசிரமம், ஒரு முதியோர் காப்பகத்துக்கு ஒரு வேளை சாப்பாட்டுக்கு ஆகிற காசை கொடுத்துட்டு அப்படியே நம்ம கரூர் மாரியம்மன் போய் உன் பேரில் ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு நீ இந்த கோயிலில் தான் இருப்பேன்னு இங்கே உன்னை பார்க்க வந்துட்டேன். எனது அருமை தாய் மாமன் மகள் ஆனந்திக்கு இந்த செல்வத்தின் இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள்.
Thanks மாமா. மாமா, ஒரு மாசமாக கண்ணு முடிச்சு வண்டி ஓட்டி வாங்கிட்டு வர பணத்தை ஏன் பேரை சொல்லி எல்லாத்துக்கும் அள்ளி எடுத்து கொடுத்துட்டு வரீங்களே, இது என்ன மாமா அர்த்தம்?
என்னோட ஆனந்திக்கு இந்த வருஷம் பிறந்தநாள் பரிசு கொலுசு. நல்லா இருக்கு ஆனந்தி?
அழகா இருக்கு மாமா. இருந்தாலும் ஒவ்வொரு பிறந்த நாளும் எனக்காக கோயிலில் போய் என் பேரில் அர்ச்சனை பண்ணிட்டு வரீங்க. ஏன் நீங்கள் வாங்கிட்டு வர அந்த விபூதி கூட என்னால் நெத்தியில் வச்சுக்க முடியாது மாமா. மாமா, அது மட்டும் இல்லை, வருஷம் வருஷம் என் பிறந்த நாளைக்கு எல்லா கிஃப்ட்டும் வாங்கி தரீங்க, அதுவும் என்னால் வாங்க முடியாது. சொல்கிறேன்னு தப்பாக நினைக்காது மாமா. நீ தேவையில்லாமல் உன்னோட பாசத்தையும் பணத்தையும் வீண் பண்ணுறேன்னு நினைக்கிறேன்.
ஆனந்தி, கண்டிப்பாக என்னோட பாசம் எப்பயும் வீண் போகாது.
எங்கள் அப்பா காலத்தில் கோயிலில் ஈடுபட்டு நம்ம பிரிஞ்ச சொந்தம் இனிமே ஒன்று சேருங்கிற நம்பிக்கை எனக்கு சுத்தமாக இல்லை மாமா. மாமா, இந்த ஜென்மத்தில் நம்ம பார்த்துக்கலாம் பேசிக்கலாமே தவிர கொடுக்கல் வாங்கல் மட்டும் இருக்காது மாமா. அதையும் மீறி நம்ம கொடுக்கல் வாங்கல் வச்சுக்கிட்டா அது நம்ம ரெண்டு குடும்பத்துக்கும் நல்லது இல்லை மாமா.
ஆனந்தி, நீ வேணா பாரு, கண்டிப்பாக உன்னோட கல்யாணத்துக்கு முன்னாடி நம்ம ரெண்டு குடும்பமும் சீக்கிரம் ராசி ஆயிரும்.
என்ன சொன்னீங்க? எனக்கு கல்யாணம் மாமா? போ மாமா, எனக்கு கல்யாணம்லாம் கனவுல மட்டும்தான் மாமா நடக்கும்.
ஏன் ஆனந்தி இப்படி சொல்கிற? உனக்கு என்ன ஆனந்தி குறை? நீ அலங்காரம் செஞ்சு வச்ச அம்மன் சிலை மாதிரி எவ்வளோ அழகாக இருக்கு தெரியுமா?
அம்மன் சிலையா? ஆமாம் மாமா, அம்மன் சிலையா இருந்தாலும் ஒச்சமான சிலை இது. கருவறையில் வைக்க மாட்டாங்க மாமா, படி தரையில தான் போடுவாங்க.
ஒச்சமா? எது ஆனந்தி ஒச்சம்? ஆனந்தி, உன்னோட அழகுக்கும் நல்ல மனசுக்கு முன்னாடி இந்த ஒச்சமெல்லாம் துச்ச ஆனந்தி.
மாமா, உங்களை மாதிரி எனக்கு பேச தெரியாது மாமா. ஆனா ஒன்று மட்டும் நல்லா எனக்கு தெரியும். இனிமே எனக்கு கொலுசு, வளையல், கிஃப்ட்டு எதுவுமே வாங்காதீங்க மாமா. அப்படியே நீங்கள் வாங்கினாலும் அது என் கையில் கிடைக்குங்கிற நம்பிக்கை எனக்கு சுத்தமாக இல்லை மாமா.
ஆனந்தி, இந்த ஈடுமுறையில் சரி பண்ணி நான் உன்னை கட்டிக்க ஆசைப்பட்டது உண்மைதான். அப்படியே அது நடக்காமல் போனாலும் அனாதே இருக்கிறேன்னா அனாதையாகவே சாக மாட்டேன். நான் கண்ணை மூடுறதுக்கு முன்னாடி நம்ம ரெண்டு குடும்பத்தையும் ராசி பண்ணி உனக்காக வாங்கின கிஃப்ட்லாம் உன் கையில் கொடுத்தக்கப்புறம் தான் நான் இந்த கண்ணை மூடுவேன். இது இந்த செல்வத்தோட சத்திய வாக்கு.
மாமா, இப்படிலாம் பேசி என்னால வைக்காத மாமா. ஓ மாமா, நான் போறேன்.